இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடி Q three car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி அந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியாது. இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஒரு ஆல்ரெடி கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய தினம் பத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த Audi Q three thirty T D I premium car தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீசல் டீசல் வேரியண்ட்டுங்க. ஆட்டோமேட்டிக் வித் சன்ரூஃபோடு கொடுத்துருக்காங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. செகண்ட் ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தொம்போதாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் ஓடி இருக்குங்க. இந்த காரோட அடிஷனல் பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ஏபிஎஸ் கொடுத்துருக்காங்க. ஆக்சிடென்ட் ரெக்கார்டு வந்து இது வரைக்கும் எதுவும் ஆகலைங்க. அட்ஜஸ்டபிள் எக்ஸ்டர்னல் மிரர் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் ஸ்டீரிங் இருக்குங்க. ஏர் கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிளைம் கன் கிளைமேட் கண்ட்ரோலோட கொடுத்துருக்காங்க. ஆறு ஏர் பேக் இருக்குங்க. அலாய் வீல்ஸ் இருக்குங்க. ஆன்டி தெஃப்ட் டிவைஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. ப்ளூடூத்து கலர் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலருங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல இருக்குங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மந்தோட மேக்கிங். நேவிகேஷன் சிஸ்டம் இருக்குங்க. பார்க்கிங் சென்சார் கொடுத்துருக்காங்க. பவர் ஸ்டீரிங் இருக்குது. பவர் விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த கார் வந்து பார்த்தீங்கன்னா பேக் சைடில் வந்துட்டு பார்க்கிங் கேமராவும் இருக்குங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ஃபினான்ஸ் வசதியும் இருக்குங்க. இந்த காரோட ஒட்டுமொத்த விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணுறதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள். கார் பிடிச்சது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஹேந்திரா ஸ்கார்பியோ கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூட எடுத்து கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் புத்தொம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மஹேந்திரா ஸ்கார்பியோ விஎல்எக்ஸ் கார் தாங்க தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க. ஃபஸ்ட்டு ஓனருங்க. கிலோமீட்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வரைக்கும் வண்டி வந்து ஓடி இருக்குங்க. ஏபிஎஸ் சிஸ்டமோட கொடுத்துருக்காங்க. இந்த காரில் air bagging, alloy wheels, voice mail கிரஸோட வந்து கண்ட்ரோலோட கொடுத்துருக்காங்க. லெதர் சீட்டுங்க. ஃபுல் மேட் வந்து போட்டிருக்காங்க. ஸ்பேர் கீ அவைலபிளாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் வந்து வே வேலிடில் இருக்குங்க. இந்த கார் இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. ஷோரூம் கண்டிஷன் காருங்க. கார் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த கார் பற்றி மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் வந்து தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. குறைவான பட்ஜெட்டில் வந்து இந்த கார் விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி அந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள பார்க்க முடியும். இப்போ நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே பக்கத்துக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி கூடவே ஆல் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனல் வரக்கூடிய தினம் தினம் புத்தம்பது வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாருதி எயிட் ஹண்ட்ரட் கார் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குங்க. எஃப்சி வந்து லைவ்ல இருக்குங்க.
இந்த கார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலங்குடியில் இருக்குங்க. நல்ல க- ஓடும் நிலையில் இருக்கக்கூடிய காருங்க. நல்ல மைலேஜ் தரக்கூடிய காருங்க. டயர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டயருங்க. இந்த காரோட மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது மாடலுங்க. இந்த காரோட ஓனர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்டு ஓனருங்க. இந்த காரோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடியாக வாங்குற மாதிரி இருந்தால் ரேட் வந்து இன்னும் அட்ஜஸ்ட் பண்ணி தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த காரை பற்றி மேலும் விவரங்களுக்கு, இந்த காரை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள். மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நேரில் போய் பாருங்கள், கார் ஓட்டி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.